Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். சரிகமப மேடையில் பாடகி சைந்தவி குறித்து இயக்குனர் வெங்கட் பிரபு கூறிய விடயம் தொடர்பாகத்தான் தற்பொழுது அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. எல்லோருக்குமே தெரியும், பிரபல தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்று வருகின்ற சரிகமப இசை நிகழ்ச்சியை பார்ப்பதற்கென்று ரசிகர்கள் பட்டாளம் ஏராளமாகவே இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இந்த போட்டியில் பங்கு பெற்றிய போட்டியாளர்கள் அனைவருமே திறமை படைத்தவர்களாகவும் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு சுற்றும் விறுவிறுப்பாக இடம்பெற்று வருகின்ற இடத்தில் இறுதி சுற்றையும் நெருங்கி செல்கின்றது இந்த சரிகமப பாடல் நிகழ்ச்சியானது. இந்த போட்டியில வந்து ஆண் போட்டியாளர்கள், பெண் போட்டியாளர்கள் என பலரும் பங்கு பெற்று இதில் குறிப்பாக சிலர் மிகுதியாக இருக்கின்றார்கள். இவர்களில் சிறந்ததாக பாடுகின்றவர்களை ஃபைனல் ரவுண்டுக்கு, அதாவது இதுவரையும் எலிமினேஷன் இல்லாத ஒரு ரவுண்டுக்கு ஃபைனலுக்கு அழைத்து செல்கின்ற ஒரு போட்டியாகத்தான் இந்த வாரம் இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் நடுவர்களாக சைந்தவி, சீனிவாஸ், கார்த்திக் போன்றவர்கள் இருக்கின்றார்கள். அதே சமயம் சிறப்பு விருந்தினர்களாக வந்துட்டு ஹோட் திரைப்பட குழுவினர் வருகை தந்திருக்கின்றார்கள். இதில் குறிப்பாக இயக்குனர் வெங்கட் பிரபு, நடிகர் பிரேம்ஜி போன்றவர்களை ப்ரமோவினூடாக காட்டியிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இடத்துல ஒவ்வொரு போட்டியாளர்களும், அதாவது வீரபாண்டியன் ஆட்டோ டிரைவர் வீரபாண்டியன் பாடும் பொழுது மெய் சிலிர்த்து இயக்குனர் வெங்கட் பிரபுவை அவர் புல்லரிக்கின்றது என்ற மாதிரி எல்லாம் கூறியிருந்த விடயமும் பேசப்பட்டு வந்தது. அது மட்டுமல்லாது இந்த விடயம் தொடர்பில் தொடர்பில் வெங்கட் பிரபு, அதாவது இயக்குனர் வெங்கட் பிரபு கூறுகின்றார், மேடைக்கு சென்று அவர் பேசிய பொழுது கூறுகின்றார், எனக்கு சைந்தவியை முதலே தெரியும், சைந்தவியுடன் நல்ல பழக்கம் இருக்கின்றதாக கூறிய பின்னதாக பாடகி சைந்தவியை தான் வந்து chennai டுவெண்ட்டி எயிட் பார்ட் ஒன்ல நடிக்கிறதுக்கு, அதாவது அதில் ஒரு நல்ல ரோல்ல நடிக்கிறதுக்காக அவரை கேட்ட பொழுது அவர் கூறியிருந்தார், எனக்கு நடிப்பில் மேல் ஆர்வம் இல்லை, எனக்கு அப்படி நடிக்கவும் தெரியாது என்ற மாதிரி சைந்தவி கூறியிருந்தார். கடைசி வரைக்கும் தான் அப்படி ஒரு நடிக்க மாட்டேன் என்ற மாதிரி கூறியிருக்கின்றார் என்று வெங்கட் பிரபு சிரித்து சிரித்தே கூறுகின்றார். அதை கேட்ட சைந்தவி இதை கூற வேண்டாம் என்ற மாதிரி எல்லாம் ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. ஆனா அதுல வெங்கட் பிரபு கூறிட்டார். ஏற்கனவே இந்த விடயம் குறித்து சைந்தவியிடம் கூறிய பொழுது அவர் கூறியிருந்தாராம், இப்படி நீங்கள் இந்த மேடைக்கு வந்தால் இந்த விடயம் குறித்து பேசாதீர்கள் என்று கூறிய பொழுதும் தான் அவர் குறித்த ஒரு கண்டென்ட்டை வைக்க வேண்டும் என்றதுக்காக தான் இந்த விடயத்தை கூறினேன் என்றதுக்கும் விளக்கம் கூறியிருக்கின்றார். ஆகவே இந்த விடயமானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. அது மட்டுமல்லாது சென்ற வாரம் திருமண சுற்று பாடல்கள் என்ற சுற்று போட்டி விறுவிறுப்பாக நடந்து அதில் போட்டியாளர்கள் அனைவரும் தங்களுடைய திறமைகளை காட்டியிருந்தார்கள். எனினும் இந்த ஃபைனல் ரவுண்டுக்கு யார் யார் செலக்ட் ஆக போகின்றார்கள், யார் யார் இறுதி சுற்றுக்கு ஃபைனலுக்கு சென்று பாடப் போகின்றார்கள் என்பது தொடர்பில் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் யார் யார் இந்த போட்டியில் ஃபைனல் லிஸ்டில் செலக்ட் ஆக போகின்றார்கள் என்று. இவ்வாறு மற்றொரு தகவலினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.